Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை பிரகாசமான ஞாயிற்றுக்கிழமை அன்று யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். ஆம் செல்லமே, கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு. உன் மனதில் உள்ள குழப்பங்களை நீ சேராக தேக்கி வைக்காதே. முதலில் அதை அகற்றிவிடு. இல்லை என்றால் அது உன் வாழ்க்கையையும் நிம்மதியையும் சீர்குலைத்துவிடும். உன் மனம் தெளிவடைய உன் சாயப்பா உனக்கு வெளிச்சம் காண்பிப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் எவ்வளவு உண்மையானது என உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பலவித ஆசைகள் உண்டு. ஆனால் எல்லோருக்குமே ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுவதில்லை. அவரவர்களின் விருப்பத்தை நிச்சயம் நான் நிறைவேற்றி வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே நிராகரிப்புகளை கண்டு மனம் உடைந்து போகக்கூடாது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்றுதான் அர்த்தம். உண்மையை வெகு நாட்கள் மறைக்க முடியாது என் செல்லமே. ஒரு நாள் வெளிப்படும் போது அவர்களின் பாவத்தின் பட்டியல் இரட்டிப்பாக இருக்கும். ஆகவே கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். உன் துன்பங்கள் தொலையும் நேரம் இது. உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் இது. கடவுளை நீ கும்பிட்டாலும் சரி, கும்பிடாவிட்டாலும் சரி, யாரையும் நீ ஏமாற்ற ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதும். நிச்சயமாக தெய்வத்தின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தேவையற்ற இடத்தில் கூறும் நல்ல அறிவுரைகள் கூட பயனற்றவேதான். உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. அது உன்னுடைய கவலைக்கிடமாக்கிவிடும் உன்னை என்பதை மறந்து விடாதே. உன் கண்ணீருக்கு நிச்சயம் பதில் உண்டு. என் மீதும் நீ ஆ என் எதன் மீதும் நீ ஆசைப்படுவதில்லை. அப்படியே ஆசைப்பட்டாலும் அது தவறில்லை. அதற்கு நீ அடிமையாகாத வரைதான். பேசி பயனில்லாத போது மௌனமே சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. ஆகவே வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மட்டும் மாறவே கூடாது. ஆம் செல்லே, ஆம் செல்லமே, மற்றவர்கள் மாற்றம் மாற்றவும் நீ மற்றவர்கள் மாற்றவும் நீ விட்டுவிடக்கூடாது. வாழ்க்கையில் ஒருவரை தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே தான் இங்கு அதிகமாக உள்ளனர். ஆம் செல்லமே, உன்னை பார்க்க வருகிறேன். இனி நீ சந்தோஷமாக இருப்பாய். உனக்கு எல்லாம் நல்ல காலமாகத்தான் ஆரம்பிக்கப் போகிறது.
ஆம் செல்லமே, இப்பொழுது நீ நிம்மதியாக தூங்கு. உனக்கான நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான் உன் கனவின் மூலம் அடுத்த நல்ல நிகழ்வுகளை தெரிவிக்கப் போகிறேன். என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகிறேன். உன் கண்களுக்கு திடீர் என்று உன் கவனத்தை ஈர்க்கும் வகையில் என் வாசகங்கள் கூடிய என் உருவப்படம் அவ்வப்போது தெரிகிறது. அப்படியானால் நீ விரும்பிய விஷயங்கள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக விரைவில் நான் உனக்கு நடத்தி வைக்கப் போகிறேன் என்றுதான் அர்த்தம். அதனை பெற்றுக்கொள்ள மகிழ்ச்சியாக இரு. பெற்றுக்கொண்டவுடன் நீ என்னை பார்க்க மகிழ்ச்சியுடன் விரைந்து வா. வாழ்வில் ஒளி வராதா என காத்து கொண்டிருந்த என் செல்ல பிள்ளைக்கு இன்று தீப ஒளியாய், ஒளியான வெளிச்சமாய் உன் சாயப்பா வருவேன். இனிமேல் எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் தான் மெழுகுவர்த்தியாக இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே வாழாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. நீ கடந்து வந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்கள் விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் பயணிக்கின்ற பாதையில் நினைக்கின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாய். என்னுடைய கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்தை கொடுங்கள் என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கிறது என்கிறார் என்று என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறார். சாயப்பாவிடம் பக்தியோடு முழு மனதோடு என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றாய். நான் என்ன செய்யப் போகிறேன் தெரியுமா? கவனமாக கேள் என் செல்லமே. இதோ நான் வந்துவிட்டேன். ஒளி உருவமாய் உன் கண்முன்னே தோன்றிவிட்டேன். உன் எண்ணம் முழுவதும் என் மேல் இருந்தால் நிச்சயம் அதை தவறவிட மாட்டாய். நீ என்னை தரிசிப்பது போலான உருவம் மட்டுமே நான் என்றும் என்றும் நினைத்து விடாதே. நான் எந்த வடிவில் வேண்டுமானாலும் உன்னை பார்க்க முடியும். என் காட்சி உனக்கு கிடைப்பதற்கு தேவை உறுதியான நம்பிக்கையும் பொறுமையும் தான் மற்றும் நிலையான பக்தியே. இது இருந்தால் நீ என்ன ரூபத்தில் பார்க்க விரும்புகிறாயோ அதே ரூபத்தில் உனக்கு காட்சி தருவேன் உன் சாயப்பா. யாரெல்லாம் என்னை அடைக்கலமாக அடை அடைகிறார்களோ அவர்களின் பாரத்தை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன் கண்முன்னே நடமாடும் தெய்வம். எவர் ஒருவர் என் திருவடிகளை சரணடைகிறானோ அவனுடைய அத்தனை எண்ணங்களையும் நிறைவேற்றி தருவதுதான் என்னுடைய முழு வேலையாக இருக்கிறது. வேறு என்ன வேலை எனக்கு?
தன்னுடைய உடல் மனம் என அனைத்தையும் எனக்கு அர்ப்பணித்து என்னையே தியானம் செய்கின்றவர் எவரோ அவருக்கெல்லாம் தன் துன்பங்களையெல்லாம் என்னிடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். யாரெல்லாம் என்னை தினமும் என் நாமத்துடன் ஜெபிக்கிறார்களோ அவர்களின் எல்லா பாவங்களையும் களைந்து விடுவேன். இதோ நான் நிச்சயமாக உன்னை உயர்த்துவேன். இன்று இரவு சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லியே உறங்கத் துவங்கு. ஆம் செல்லமே, இன்று இரவு நீ தூங்குவதற்கு முன் என்னுடைய மந்திரத்தை மனதாரச் சொல்லி பிறகு தூங்கச் செல். உனக்கு ஒளி ரூபமாய் நிச்சயமாக எந்த வடிவிலாவது உனக்கு காட்சியளிப்பேன். என்னிடம் வரும் ஒவ்வொருவருக்கும் கடந்த கால உறவு இருக்கிறது. உன் வாழ்வில் மாற்றத்தை நிச்சயமாக உண்டாக்குவேன் உன் சாயப்பா. ஆனால் மாற்றம் என்பது தடுமாற்றமாகவோ ஏமாற்றமாகவோ இருக்காது. முதலில் என் மீது நம்பிக்கை வை, பொறுமையுடன் இரு. நான் என்ன சொல் என்ன என்ன சொல்வேன் தெரிகிறதா? என்னுடைய நாமத்தை உச்சரிக்க தொடங்கிவிட்டாயா? சொல், சொல்லிக்கொண்டே தூங்கு. நிச்சயம் உனக்காக உன் சாயப்பா உன் கனவில் வந்து காட்சியளிப்பேன். முக்கியமான செய்தி தருவேன். ஆம் செல்லமே, நாளை நீ ஆனந்த கண்ணீருடன் நன்றி கூற என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். அதேபோல்தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவத்துக்கும் சரியான நேரம் காலம் வர வேண்டும் அல்லவா? இதோ உனக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு நிச்சயமாக காட்சி தருவேன். ஏனென்றால் உனக்குள்ளே இப்பொழுது நம்பிக்கை இருக்கிறது, பொறுமை இருக்கிறது. ஆம் செல்லமே, பொறுமைதான் உன்னோட வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்கப் போகிறது. உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பிப்பதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது. உனக்குள் இருக்கிற மனோபலம், உன் மன வலிமையை தான் நான் சொல்கிறேன். எங்கே சொல்லு, நான் சொன்ன அந்த மன வலிமை உன்னுள் இருக்கிறதா? இருக்கு என் செல்லமே, அதை முதலில் வெளியே கொண்டு வா. எல்லா பிரச்சனைகளையும் சரியாக்கி விடுவேன். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம், நிச்சயமாக உனக்கானது நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.